என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நமக்கு ராகு காலம் நேரம். உங்க ஊருக்கு அருகாமையில சிவா ஆலயம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இங்க பைரவர் இருப்பார். இல்ல பைரவர் கோவில் இருந்தாலும் சரி. அப்படி அந்த பைரவருடைய ஆலயமோ சன்னதியோ இருந்தால் அங்கு நீங்க சென்று இந்த நேரத்தில் நாலரை டு ஆறு எட்டு மிளகு ரெடி பண்ணிக்கிறீங்க. ஒரு சிகப்பு காட்டன் துணி அல்லது வெள்ளை காட்டன் துணி நீங்கள் ரெடி பண்ணி என்ன பண்ணணும், அந்த எட்டு மிளகையும் அதில் போட்டு ஒரு நல்ல காட்டன் நூல் வச்சு சுற்றிக்கிறீங்க. ஒரு அகல் அந்த நீங்கள் எட்டு மிளகு வச்சு அந்த ஒரு மூடை மாதிரி ரெடி பண்ணியிருப்பே இல்லையா, அந்த மிளகு தீபம் இதற்கு பேர். ஏன் அதில் எட்டு மிளகு நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னா, கஷ்டங்கள் நீங்க வேண்டும், தடைகள் விலக வேண்டும், ஆயுள் விருத்தியாக வேண்டும், நோய் தீர வேண்டும் இப்படின்னு நம்ம மனசுல நினைச்சுண்டு அதை நீங்கள் வந்து நல்ல எண்ணெயில வச்சு விளக்கு ஏற்றுங்க, பைரவருக்கு ஏற்றுங்க, நல்லது நடக்கும் இந்த நேரத்தில்.